நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஜி அவர்களின் பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் வகையில் திருச்செங்கோடு சாணார்பாளையம் பகுதியில் பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கப்பட்டது. மேலும் அப்பகுதி பள்ளி குழந்தைகளுக்கு நோட் புத்தகம், ஜாமெட்ரி பாக்ஸ், கலர் பென்சில் போன்றவை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக நாமக்கல் மேற்கு மாவட்ட தலைவர் திரு ராஜேஷ்குமார் மற்றும் திருச்செங்கோடு நகர தலைவர் திரு தினேஷ், மாவட்ட துணைத் தலைவர் திரு ரமேஷ், இந்து மக்கள் கட்சி பிரகாஷ், நகர பொதுச் செயலாளர் பூபதி பாஸ்கர், மாவட்ட அலுவலக செயலாளர் திரு ரோசன் சதீஷ் மற்றும் வேல்முருகன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சி சிறப்பு ஏற்பாட்டாளராக மேற்கு மாவட்ட செயலாளர் பிரகாஷ் அவர்கள் ஒருங்கிணைத்தார். புதிய இந்தியா செய்திகளுக்காக தலைமைச் செய்தியாளர் எஸ் மோகன்குமார். மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் புதிய இந்தியா தொலைக்காட்சியில். நன்றி, வணக்கம்.